வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் நான் என்னென்ன மீன் வச்சிருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தோங்க. இது நம்ம வள்ளத்தில் வந்த மீன் தான். இது குதிப்பு, இது பாறை, இது உருட்டு நகர, இதெல்லாம் இதுவும் பாறை தான். இன்னொன்று இருந்துச்சு பொன்னாம்பாறை. இது வந்து கண்ணாடி பாறை தானே. இது பத்து இது இது வந்து நண்டு.
அப்போ இது நண்டோட காலா?
இது அது நண்டோட காலு.
நண்டு கால்.
அது சொன்னது உன்னோட வாயி.
இது
இப்பெல்லாம் மண்டக்கரமாக பேசக்கூடாது தம்பி, ஒரு அடி தான் ஒத்துக்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நல்லா சூப்பராக 5 மீன் கோலா உருண்டை பண்ண போறோம்.
குழம்பு குழம்புலையா?
குழம்புலாம் இல்லைடா, ரசம் வைக்க போறோம்டா.
சரி.
மீனை வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மீன் கோலா உருண்டை செஞ்சு நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து தொட்டுக்கரையாக சாப்பிட போகிறோம். எப்படி இந்த அண்டாவாயங்களுக்கு இந்த கோலா உருண்டையெல்லாம் தொட்டுக்கரையாக எடுத்துக்கிறது வந்து மனசு வராது. அதை எப்பயும் வந்து ஸ்நாக்ஸாக தான் எடுத்துக்கிடுவாங்க. அதனால கொஞ்சம் மீனையும் பொரிச்சிடலாம், சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் அண்டாவே நீங்கள்லாம் திங்கவே மாட்டீங்க.
அவங்க
லைட்டாக மோந்து மட்டும் பார்த்துட்டு போயிருவீங்க.
நான் வெறும் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சாப்பிட்டு நான் பாட்டில் நான் வந்துடுவேன்டா.
ஆமாம்.
எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்ல மாட்டேன்டா. காலையில் ஒரு கோப்பை நிறைய கஞ்சி ஊற்றி கொடுத்துருக்கேன். என்னால் சேவை வச்சுலாம் கஞ்சி குடிக்க முடியாது. வேற ஏதாவது இருக்கா, வேற ஏதாவது இருக்கா, காலையில் வச்ச பிரியாணி இருக்கா, ஒரு ஆள் கேட்குது. அவன் அவன் சாப்பாடு எடுக்காம திரியிறேன். சாப்பாடு எடுத்து வச்சா இவங்கெல்லாம் சூஸ் பண்ணுறாங்க.
ஏன் இவ்வளோ நண்டு மீன் இருந்திருக்கலாம், அவிச்சிருக்கலாம், இல்லை பொரிச்சிருக்கலாம், இல்லை காலையில் குழம்பு வச்சிருக்கலாம்.
ஆமாம், காலையில் ஃப்ரீயாக தூங்கி எழுந்திரிச்சிட்டு கிடந்தேன் நான். வட்ட ஊடகம் ரேட்டு கூடையா இல்லை அந்த நீளமாக இருக்குமே அது ரேட்டு கூடையா?
ஊடகம் ஊடகமும் வட்ட ஊடகம் எப்படி இருக்கு?
இதான் ரேட்டு கூட.
ஊடகமே முன்ன பெரிய சைஸாக இருந்தால் ரேட்டு கொஞ்சம் கூட போகும், சின்ன சைஸாக இருந்தால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போகும்.
ஆ
இல்லை, இதாக பிரித்து கொடுத்தா ரேட்டு கூட தான் போகும்.
அவ்வளோதான், ரேட்டு கூட போகும்.
இருந்தாலும் அதை விட இதான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம அப்படி
ஒழுங்காக செவில் ஆயவே இல்லை.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுருந்தீங்கல்ல, அதனால இப்படி ஆகிட்டு அது தண்ணிக்குள்ளே போடும்போது அது போயிடும். நான் அதுக்கப்புறம் அதை நல்லா எடுத்துறேன். அப்படியே செவுளோட யாராவது சமைப்பாங்களா? தண்ணிக்குள்ளே போட்டால் அது போயிடும். வந்தாச்சு, உப்பு போட்டு உலசி கழுவிக்கிறோம்.
எப்பவுமே மீன் நல்லா உலசி உலசி ஒரு 3 தண்ணிக்குனாலும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். எங்கேருந்து தான் இந்த பயவழி தான் வருதோ. நல்லா மீன் அவிச்சு உரிச்சு எடுத்தாச்சு. கோலா உருண்டை செய்கிறதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சைக்காய், பெரிய சீரகம். உங்கள் வீட்டில் என்னென்ன பொடி இருக்கோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறங்க. இந்த பொடி தான் போடணும்னா இல்லை. நான் சிக்கன் பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா, இது மிளகு பொடி எல்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பொரிகடலை, அதுக்கப்புறம் மீன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர அரைக்கணும். நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எல்லா நேரமும் குழம்புக்கு தான் தேங்காய் அரைச்சி வைப்ப. இன்னைக்கு குழம்பும் இல்லை, தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்க.
இப்போ கொண்டு போனல, அதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன்.
நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல கோலா உருண்டைக்கு, அதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு போடலைன்னா சாப்பிட முடியாது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வெங்காயம் எதுக்குன்னா இதெல்லாம் நல்லா அரைச்சாச்சா நம்மளுக்கு சாப்பிடும் போது ஏதாவது ஒன்று நறு நறுன்னு கொஞ்சம் சாப்பிட்டா தான் அது நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அதனால கொஞ்சோண்டு வெங்காயம், அவ்வளோதான். இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படியே உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
உருட்டு உருட்டு, உன் நல்ல மனசுக்கு உனக்கு தான் சாதகமாக இருக்கும். நீ உருட்டுமா.
அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
என்னை பார்க்கும்போது செல்ல பாரிய நல்லா இருப்ப. ம்.
நீங்கள் பேசுனீங்கன்னா நான் உங்களை பார்த்து தான் அவங்க பேசுவேன்.
உருண்டே உருண்டே பச்சக பச்சக பம்பகா திருவி திருவி பம்பகா கல்லாவாரங்கதை விட வேலிக்காரங்குண்டு மணி உருண்டே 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 உருண்டே.
திரி திரி பம்பக்கா கல்லா வாரம் கதவட வேலிக்காரன் குண்டுமணி உருண்டை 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 உருண்டை.
கொடுமடா. 90 கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அடிக்கா.
நான் 90 கிட்ஸா 2K கிட்ஸா?
நீ
90 kids.
நான் நீ டூப்ளிகேட் 90 கிட்ஸ், நாங்களாம் ஒரிஜினல் 90 கிட்ஸ்.
90 கிட்ஸ்ல டூப்ளிகேட்டா? அதுலயும் அவங்க வாருங்க மாமா.
ம். இவனை தீ போட சொன்னா இப்படித்தானே வரும் போய்.
மாமா அன்னைக்கு நான்லாம் பத்த வச்சோமா மாமா.
ம்.
ஏன் மாமா நாங்க பத்த வச்சா மட்டும் போக வர மாட்டேங்குது?
ஆறு பத்த வச்சாலும் புகை வரும்.
ஆ
அன்னைக்கு பற்ற வச்சா புகையே வரல.
அடே நான் தான். ம்
இது அப்படியே ஆளுக்கு உண்டா சாப்பிட்டா அப்படியே
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் மசாலா மட்டும் தான் கொஞ்சம் பச்சையாக இருக்கும்.
மசாலா பச்சையாக இருக்குமா? மஞ்சையாக இருக்கு.
ஃப்ளோவில் வந்து
என்ன இவ்வளோ ஊத்துற? 1 லிட்டர் ஊற்றிட்டியே.
அரை லிட்ரு கரெக்டாக இருக்கும்.
அளந்து பார்த்துக்கிறோம்.
அது 1 லிட்டரு can இல்லை. என்ன சூடாகட்டும்.
ஓ ஓட வச்சு கூட புகைங்க வேணாம் வேணாம்.
ஆ இப்போ வந்துச்சு. போனா எல்லாரும் விரவு முனியில தானே பற்ற வைப்பாரு. இவர் நேரம் நேரம் அடுக்கி விட்டு தீயை போட்டுருக்காப்புல. இப்படி இப்படி அடுக்கி விட்டுட்டு தீயை போட்டுருக்காப்புல. இப்படி நடுவில் இதில் இங்கே தெரியாம.
ஏ நீங்கள் எல்லாம் பற்ற வச்சா புகையே வராதுன்னு சொன்னீங்க, புகை மட்டும்தான் வருது,
ஆமாம், எங்கே போக வந்துச்சு? கொஞ்ச நேரத்துக்கு
ஒரு சொட்டு புகை இல்லை.
புகையே இல்லை.
ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே போயிட்டு என்னால் உட்கார முடிஞ்சாடா. என்ன சூடாயிருச்சு, போட்டுக்கலாம்.
நீ போண்டா கடை பொண்ணுத்தாயின் பேர் வச்சிடலாம் போல.
ம் ஆ போண்டா கடை பொண்ணு தாயா.
ம்.
ம் ஆப்பம் சுட்டா ஆப்பக்கடை ஆயா.
நல்லா இருக்கையே, போண்டா மாதிரி அழகா சொல்றியே.
என்ன இது? சரி, உள்ளே போனால் மேலே வரணும், உள்ளே போய் லேண்ட் ஆயிடுது இல்லை.
மரிதாசுக்கு ஒரு பேர் சொல்லவா? எடுபடி ஏகாம்பரம்.
டேய் டேய்,
எப்பயோ போட்ட மூக்கை சுற்றிட்டு பாவமேனு ஹெல்ப் பண்ணியிருந்தா
நான் சொல்லாத வரைக்கும் நீ உள்ள கைய விடாத.
எடுபடி ஏகாம்பரம்.
அவர் மூக்கு படப்பா இருக்கான். இப்படிதான் யோசிக்க தோணும்.
அவங்க மூக்கு சப்ப மூக்குடா.
ஆனால் வைங்க.
இது டஸ்ட் பட்டு.
பச்சைக்காயா?
உப்பு இருக்கா?
உங்கள் ஊரில் தான் தக்காளி சோறு தானே? தக்காளி சோறு தானா? லெமனே குடியாரா?
கையை பற்றி மேலே போட்டேன்.
வா, உருட்டி உருட்டி விடணும் என்னைக்குள்ள.
அடா, நல்லா வேக வை, உள்ள வேகாம இருக்கும்.
அது மீன் உருளையை தூக்கி போடுங்க பார்ப்போம்.
மீன் ஆல்ரெடி நல்லா அவிச்சு தானே போட்டோம், அதனால அந்த அளவுக்குலாம் இருக்காது.
ம்.
பச்சையா எல்லாத்தையும் அரைச்சு போட்டா நீங்க சொல்லலாம்.
இன்னொன்று சொல்லவா? இதை போண்டா போடுறதுக்கு போல பக்கோடா போட்டால் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருமுறு கருமுறுன்னு. ஆமாம், இன்னைக்கு பார்க்க.
அதே என்ன
சரி, நீ சாப்பிட மாட்டீங்களா? விரதம் மாட்டியா?
ஐஃபோன் 14 இருந்தது 13 ப்ரோ மேக்ஸாக மாறிட்டு எப்படா என்னதுடா
நான் விரதம் தான். எடுத்துருவோமா?
ம்.
பத்தியில அப்படியே எண்ணெய் பூரா கீழே வடியுது.
நாயா
கட்டுறா டேய் அண்ணையா.
ஏய், அவனுக்கு கொடுக்காத தின்றுவான்.
எதுக்கு நாய் தெரியாது.
ஆமா, அதுல கொஞ்சம் கூட எண்ணெய் வரும்.
ம்.
திங்க என்ன ஒழுங்கா தின்னு, சோத்துக்கு மரியாதை கொடுத்து தின்னல. இதில் எங்கே இருக்க?
கோலா உருண்டை வேலை முடிஞ்சிருச்சு. நல்லா சுட சுட இருக்கு.
தாசன்பூர். ஹலோ,
இது எந்த உருண்டை எடுக்கிறதுன்னு தெரியலையே.
ஆ சுடுதுடா.
ஆட்டோவில் 50 ஆலப்புழா சொல்லியிருக்கலாமா?
எதை எடுக்கலாம்? நீங்களே ஒன்று சூஸ் பண்ணி சொல்லுங்க.
ஆஹா, நான் இதில் என்ன எடுத்திருந்தாலும் இதில் இருக்க சின்னதாக பார்த்தவனுக்கு எடுத்து கொடுத்துட்டேன்னு யாராவது கமெண்ட் பண்ணுவாங்க.
50 50 50 சொன்னாங்க. வேறு எவ்வளோ இருக்காங்க?
நீனே என்ன வேணா எடுத்துக்க.
ஆ, இல்லை இல்லை, ஆட்டோவில் மொத்தம் எத்தனை இருக்காங்க? அப்படியா?
மாமா உதுத்து போட்டு எடுத்தா பக்கடா ஆயிருமோ?
சரி.
சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் அப்படித்தான் இருக்கு.
தாஸ். ம், சரி. ஆட்டோவில் மொத்தம்
மாமா உண்மையாவே உதுத்தி போட்டா பக்கோடா டேஸ்ட் தான் இருக்கு.
வெளில இருந்தா.
ஆனால் சூப்பராக இருக்கு அந்த மீன் நல்லா.
சரியாங்க.
ம், வாயே புகழுது. நீ எதுவும் சொல்லலை.
சாப்பிடும்போது பேசக்கூடாதோ?
வாயிலேருந்து வார்த்தை வர்றது வெளியே வரமாட்டேன்.
பாவம் எங்கள் மாமா வேறு வீடியோ எடுக்காங்களா, அவங்களுக்கு எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால வீடியோ முடிச்சிருவோம், பாவமாக இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த கோலா உருண்டை. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ரொம்ப சூடாக இருக்குல்ல?
சூடாக இருக்காம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி மறக்காமல் செஞ்சு பாருங்க. பாய்.